வணக்கம் நேயர்களே, News and Views வழியாக உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரம் நிகழ்ந்த சில முக்கிய நிகழ்வுகள் குறித்த நம்முடைய பார்வையினை நாம் இங்கே முன்வைக்கின்றோம். பல்வேறு நிகழ்வுகள், ஒரு சிலவற்றை மட்டும் நாம் இங்கே பதிவு செய்கிறோம். முதலாவது, தமிழ்நாட்டில் ஒரு புதிய கட்சி உதயமாகியிருக்கிறது. அது பற்றி தான் பேச்சு. நேற்றிலிருந்து மிகப்பெரிய விவாதங்கள், எதிர்வினைகள்லாம் வந்து கொண்டே இருக்கிறது. நடிகர் விஜய் புதிய கட்சியை தொடங்கியிருக்கிறார். சினிமாவிலிருந்து ஒரு அரசியலுக்கு நுழைந்திருக்கிறார். அதாவது Tamilaga Vettri Kazhagam அப்படின்னு கட்சியினுடைய பெயரை அவர் அறிவித்த பிறகு இங்கே பல்வேறு விவாதங்கள். இன்னொரு பக்கம் அந்த பெயர் குறித்த உரையாடல்களும், இது என்ன ஒரு என்ன வெண்ணிலா கபடி குழு மாதிரி இருக்குது கட்சியோட பேர், ஒரு படத்தோட டைட்டில் மாதிரி இருக்குது, ஒரு கட்சியினுடைய பேர் மாதிரி இல்லை அப்படிலாம் விமர்சனங்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் இது போன்ற விமர்சனங்களை அவர்கள் ஏதோ பேசு பொருளாக இருக்குது வரட்டும் அப்படின்னு தான் கட்சியை தொடங்கியவர்கள் நினைப்பார்கள். ஏன்னா ஏதோ ஒன்று பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் நம்மை பற்றி அப்படிங்கிறதான் அவருடைய நோக்கமாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக விஜய் அரசியலுக்கு வருகிறார், வரப்போகிறார், தேர்தலில் சந்திக்க போகிறார் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒன்றாக இருந்தது. அதற்கு முன்பு பல்வேறு நிகழ்ச்சிகளை அவர் அதை நடத்தியிருக்கிறார். அதற்கான நுழைவு, அரசியல் நுழைவிற்கான எல்லா ஏற்பாடுகளையும் படிப்படியாக பண்ணிட்டு இருந்தார். இன்னைக்கு முறைப்படி கட்சியினுடைய பெயர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்போ வரப்போறோங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்துறார். 2026, 2024 பற்றி நம்ம யாருக்கும் ஆதரவும் இல்லை, எதுவுமே நம்ம போட்டியிட போகிறதும் இல்லை, யாருக்கும் ஆதரவும் இல்லை. ஆனால் 2026 நம்ம சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகிறோம், வெற்றிக்காக நம்ம பாடுபட போகிறோங்கிற சொல்றாரு. இப்போ 2026 அப்படிங்கிறது அவருடைய அந்த முழுமையான அறிக்கையை நம்ம உள்வாங்கி பார்க்கும்போது என்ன செய்யணும், அவருடைய தமிழ்நாடு, தமிழக மக்கள், தமிழக நலன் சார்ந்த பிரச்சனைகள், இதுக்கு தான் நாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் அடிக்கோடிட்டு காமிக்கிறாரு. ரொம்ப முக்கியமா மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நம்முடைய இலக்கு அப்படிங்கிறது. அப்போ மக்கள் விரும்பக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றம் அப்படிங்கிறதுனா இப்போ இருக்கக்கூடிய அல்லது இதற்கு முன்பு இருந்த தமிழ்நாட்டில் இருந்த இருக்கின்ற ஆட்சிகள் குறித்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. அந்த அரசியல் மாற்றத்தை அவர்கள் விரும்புகிறார்கள். அந்த அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறதா நம்முடைய இலக்கு அப்படின்னு அவர் சொல்வதன் மூலமாக தான் யாருக்கு எதிராக இங்கே அரசியல் செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாரு. அடுத்த லைன்லேயே அவர் தொடர்ந்து சொல்றது, ஊழல், மதப்பிளவு இதெல்லாம் ரொம்ப பெருகி கொண்டே போகிறது, இது நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறது மூலமாக தேசிய கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகளுக்கும் மாற்றாக சில விஷயங்களை அவர் முன்வைக்க போகிறாருன்னு சொல்றாரு. என்ன நோக்கம், என்ன கொள்கை அப்படின்னு நிறைய பேர் கேட்கும்போது அதற்கும் ஒரு பதிலளிக்கும் விதமாக வந்து கட்சி கொள்கை, கோட்பாடு, சின்னம், கொடி இதுக்கெல்லாம் வந்து நிறைய நேரம் இருக்குது, அதெல்லாம் நம்ம முடிவு பண்ண போகிறோம், அடுத்தடுத்து அது அறிவிப்பு வரும், மக்கள் சந்திப்பு இருக்குது. ஸோ இதற்கு தயார்படுத்துவதற்காக நீங்கள் 2026 தானேங்க வரீங்க, 2024 இப்போவே அந்த கட்சியை அறிவிக்க வேண்டிய தேவை என்ன, இதில் ஏதாவது உள்நோக்கம் இருக்குதா அப்படின்னு சில கேள்விகள் எழுகின்ற பொழுது அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையிலையும் அந்த அறிக்கை இருக்குது. அதாவது தயார்படுத்துகிறோம் எங்கள் மன்றத்தை சார்ந்த விஜய் மன்றத்தை சார்ந்த நிர்வாகிகளை, அதில் இருக்கக்கூடிய ரசிகர்களை எல்லாம் அரசியல் படுத்துவதற்கான வேலைகள், தேர்தல் ஆணையத்தில் வந்த ப்ராசஸ், இதெல்லாம் வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும். நிர்வாகிகள் நியமனம் செய்வது, இந்த வேலைகள் நடந்துகிட்டே இருக்கும். 2026 தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்னு. இதற்கு எதிர்வினையாக பல்வேறு தளத்திலிருந்து அரசியல் விமர்சகர்களாகட்டும் பத்திரிகையாளராகட்டும் அவர் என்ன இன்னும் ஒரு தெளிவான ஒரு சிந்தனை அவரிடம் இருப்பது போல தெரியவில்லை அப்படிங்கிற ஒரு முதன்மையான குற்றச்சாட்டை அல்லது முதன்மையான விமர்சனத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. பொதுவாக பெரும்பாலான விமர்சகர்களுடைய கருத்தாக இருப்பது. ரெண்டாவது, எல்லாருமே சொல்லி வைச்சது போல இப்போ திரு உதயநிதி அவர்களிடம் கருத்து கேட்கின்ற போது அவர் சொல்றாரு, நிச்சயமா வரவேற்கிறோம், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், விஜய்க்கு வாழ்த்துக்கள் சொல்றாரு. சீமான் அவரிடம் கேட்கின்ற பொழுது வரவேற்கிறாரு, விஜய் மக்களுடைய மனங்களை வெல்லணும் அப்படிங்கிற ஒரு இதை வைக்கிறாரு, அவர் வரவேற்கிறாரு. அதிமுக சார்பில் ஜெயக்குமார் அவர்கிட்ட கேட்கின்ற பொழுது யார் வேணாலும் வரலாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இதனால எங்களுக்கு அதிமுக எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு. எனவே கட்சிகளை பொறுத்தளவு திரு அண்ணாமலை அவரும் அவருடைய எக்ஸ் பதிவில் வரவேற்று பதிவிடுறாரு. எனவே பொதுவாக ஒருத்தர் புதிதாக வருகின்ற பொழுது அரசியல் கட்சிகள் தொடக்கத்தில் அது வரவேற்பு செய்கிறதுங்கிறது ஒரு வழக்கமான ஒன்று தான். ஆனால் 2026 அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது 2026 ஒரு புதிய சக்தியாக இவர் உள்ள வரார் அப்படின்னு சொன்னால் அது யாருக்கு இப்போ இருக்கக்கூடிய யாருடைய வாக்கு வங்கியை பாதிக்கக்கூடாது. அவர் ஜெயிக்கிறாரா, முழுமையாக அவர் வென்றெடுக்க முடியுமா, ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய ஒட்டுமொத்த தமிழக மக்கள்னா பெரும்பாலான இடங்களை வென்றெடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக அந்த இயக்கம் அவர் வர முடியுமாங்கிறது வந்து அவருடைய செயல்பாடுகள், அவர் அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய முயற்சிகளை பொறுத்து இருக்குது. ஆனால் இப்போது விவாதமாக இருப்பது அவர் வருவது உறுதியாகிவிட்டது என்று வந்த பிறகு இது யாருடைய வாக்கு வங்கியை பாதிக்கும் அப்படிங்கிற பேச்சு, திமுக பாதிக்குமா, அதிமுகவுடைய வாக்கு வங்கியை பாதிக்குமா, அல்லது அதிக இளைஞர்களை கொண்ட கட்சியாக கருதப்படக்கூடிய சீமானுடைய வாக்கு வங்கியை பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரியான அந்த பேச்சுக்கள். இன்னும் பாஜகவினுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது நமக்கு குறைவாக இருக்கிறது. அந்த வாக்கு வங்கியையும் பாதிக்கக்கூடிய அளவில் அவருடைய என்ட்ரி இருக்குமா? இது போன்ற பல்வேறு விவாதங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ அடிப்படையாக பார்க்கின்ற பொழுது பொதுவாக திரைப்படத்திலிருந்து ஒருத்தர் வர்றாரு, திரை பிரபலத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் அரசியலில் முயற்சி பண்ணுறார். இதற்கு முன்பு பல நேரங்களில் வெவ்வேறு காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் அந்த முயற்சி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக பார்க்க முடியும். இன்னொன்று, அவர்கள் சொல்வது, அவர் சொல்வது, இது வந்து ஏதோ ஒரு பொழுதுபோக்கோ இல்லை ஒரு பார்ட் டைம் அந்த மாதிரிலாம் இல்லை, இது முழு நேரமாக செய்ய வேண்டிய ஒரு பணியாக இருக்கனால இது ஏற்கனவே அவர் ஒத்துக்கொண்ட அந்த படத்தெல்லாம் முடிச்சுட்டு முழுமையாக அதில் ஈடுபட போகிறேன் அப்படின்னு சொல்வதன் மூலமாக இதுக்குள்ளே வந்த பிறகு மறுபடியும் படம், வேலை, சினிமா அப்படிங்கிறத கான்சன்ட்ரேட் பண்ண போகிறதில்ல, முழுக்க முழுக்க அரசியலுக்குள்ளே வருகிறேன் அப்படிங்கிறது வந்து தெளிவுபடுத்துகிறார். அந்த அளவில் அது உண்மையிலேயே ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கம் கால் வைத்துக்கொண்டு ரெண்டு வண்டிகளில் சவாரி செய்வது என்பது போன்று இல்லாமல் முழுக்க இது அரசியல் அப்படிங்கிற ஒரு இது வந்து உண்மையிலேயே அது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் எல்லோரும் விமர்சகர்கள் எல்லாம் சொல்வது போல அவர் அடுத்து கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள், செயல் திட்டங்களை எல்லாம் வெளிப்படையாக அறிவிக்கின்ற பொழுதுதான் அவர் ஏற்கனவே இருப்பவர்களிடமிருந்து எப்படி வேறுபடுகிறார், எந்த செயல் திட்டத்தில் மக்களை வென்றெடுக்க முடியுங்கிற விஷயங்கள்லாம் தெரியும். அந்த அடிப்படையில் இந்த அரசியல் நுழைவு என்பது இந்த வாரத்தில் மிகவும் பேசுபொருளாக இருந்தது. இன்னும் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்த இடைக்கால பட்ஜெட், இந்த ஆட்சியினுடைய நிறைவு பட்ஜெட்டு, நிறைவு பட்ஜெட்டாக இருந்தாலும் கூட இடைக்கால பட்ஜெட், எண்டம் பட்ஜெட் அப்படிங்கிற பொழுது இந்த 3-4 மாதங்களுக்கான அந்த ஒரு வரவு செலவு அறிக்கை அப்படிங்கிற பொறுத்தளவில், ஆனால் பெரிய அளவில் ஊடகங்கள் அந்த பட்ஜெட் குறித்து விவாதங்களாக நடைபெற்றது. ஆனால் இந்த அளவிற்கு அது முக்கியத்துவம் வாய்ந்த பட்ஜெட்டா அப்படின்னு நீங்கள் பொருளாதார நிபுணர்கள் யார்கிட்ட போய் கேட்டாலுமே கூட இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப ஒரு குறுகிய காலத்தில், ஏன்னா அவர்களே வந்து அதை எல்லாத்தையுமே மாற்ற போகிறாங்க. மீண்டும் எந்த கட்சி ஆட்சி வருகிறதோ, காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலும் அது முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்ய போகிறாங்க. ஒருவேளை இவர்களே மீண்டும் வருவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டாலும் அதில் மாற்றங்கள் நிகழப்போகுது. எனவே இது ஒரு சின்னதாக ஆட்சி முடியறதுக்குள்ள ஒரு இடைக்காலத்துக்குள்ள ஒரு ஏற்பாடு, அது இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஊடகங்கள் பேசணுமா அப்படிங்கிறதே ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே இருந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிதாக இல்லைங்கிறது ரொம்ப உண்மையானது தான். ஏன்னா அவர்கள் இந்த ஆண்டுகள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு அறிக்கையாக தான் இருந்துச்சு. பெண்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம், விவசாயிகளுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறோம், அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான் இருந்தே தவிர பெரிய அளவில் அதில் ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்த மாதிரியானோ எதிர்கட்சிகள் நினைத்த சில அறிவிப்புகள் கூட இல்லைன்னு சொல்கிறோம். ஏன்னா வருமான வரி உச்சரம்பில் ஏதாவது பண்ணுவாங்க கடைசி நேரத்தில், ஏன்னா வாக்கு வாங்கன்னு ஏதாவது ஒன்று செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கூடிய இந்த 6000 ரூபாய் 9000 12,000 மாற்ற வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் எதுவுமே இல்லை. அதை குறைக்க, இது குறை, இந்த மாதிரி குறைப்பதற்கான இதெல்லாம் எல்லாமே சொன்னாங்க. கவர்ச்சிகரமான அறிவிப்பு நிச்சயமாக இடம்பெறும், முன்னாடி பண்ணியிருக்காங்க, இந்த தடவை பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எனவே அந்த அறிவிப்புகள் இல்லை என்பதனாலேயே அது ஒரு முக்கியத்துவம் அற்றதாக இருக்கிறது. ரெண்டாவது, இடைநிலை அந்த இடைக்கால பட்ஜெட் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறதும், அது முக்கியத்துவம் கொடுத்து ஒரு விவாதத்துக்குரிய ஒன்றாக அதை மாற்ற வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிறது உண்மை. ஆனாலும் கூட இது குறித்து பெரிய அளவில் பேசப்பட்டது ஊடகங்களில் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானது.
அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் பரபரப்பாக ஒன்றாக பேசப்பட்ட ஒரு விஷயம், நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் அவர்கள் சொந்தமான இடங்களில் கிட்டத்தட்ட 6 பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா NIA சோதனை நடைபெற்றது. இந்த சோதனை எதற்காக அப்படிங்கிறது, சோதனையை பொறுத்த சென்னை, கோவை, திருச்சி, தென்காசி மாவட்டங்களில் உள்ள சில பகுதிகளில் இந்த சோதனை நடைபெற்றுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு ஆதரவாக தமிழகத்தில் வந்து ஒரு ஆயுத போராட்டம் நடத்துவது அல்லது அங்கே இருக்க இயக்கங்களுக்கு ஒரு ஆதரவான ஒரு செயல்பாட்டை செய்வதற்கு இங்கிருந்து அவர்கள் நிதி திரட்டுவது, இந்த மாதிரியான சில குற்றச்சாட்டுகள் புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகியாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவருடைய வீடு, அதே போல் திரு மதிவாணன் இவருடைய இல்லங்கள் எல்லாம் போயிட்டு இந்த சோதனை நடத்தப்பட்டது. இந்த செல்போன்கள், சில விஷயங்கள், சில ஆவணங்கள்லாம் கைப்பற்றப்பட்டது அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. இடும்பாவனம் கார்த்தி அவருக்கு வந்து சம்மன் கொடுத்துருக்குறாங்க சோதனை நடத்துவதற்கு. திரு சீமானவர்கள் இந்த NIA சோதனையை பற்றி குறிப்பிடும் பொழுது, ஏன் யூடியூப் நடத்துகிறவங்க யூடியூபர்கிட்ட என் கட்சி நிர்வாகிட்டெல்லாம் போய் சொல்கிறீங்க, தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு நாங்கள் எப்படி நாங்கள் போய் பொருள் இது பண்ணிட முடியுமா, என்ன செஞ்சிட முடியும், நான் தானே கட்சியை நடத்துகிறேன், என்கிட்ட வந்து சோதனை பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் அவருக்கு எதிர்வினை ஆற்றிருக்கிறாரு. இது ஒன்றும் இல்லை, தேர்தல் நெருங்குகிறது, எங்களுடைய இயக்கத்தை, எங்களுடைய கட்சியை, எங்களுடைய செயல்பாட்டை எப்படியாவது முடக்கிடணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான சோதனைகள் இவ்வளோ காலகட்டத்துக்கு அப்புறம் இப்போ ஏன் நடத்துறீங்க அப்படின்னு சொன்னால் அது காரணம் இதுதான் NIA சோதனை. ரெண்டாவது, அவர்கள் நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். ஏன்னா நீங்கள் சம்மன் அனுப்பிச்சு விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் சோதனையிடணும். ஆனால் எந்த விதமான இது இல்லாமல் நேரடியாக ஒரு சோதனை நடத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறது ஒரு பார்வையும் கட்சியின் சார்பில் வழக்கறிஞர்கள் தரப்பில் வைக்கப்பட்டுள்ளது. எனவே NIA சோதனை என்பது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் நடத்தப்பட்டது இந்த விஷயம் இந்த வாரத்தில் பெரிய அளவில் பேசப்பட்டது. தமிழ்நாட்டில் அதற்கு அடுத்தபடியாக இப்போது பேசுபொருளாக இருந்து கொண்டிருப்பது கூட்டணி பேச்சுவார்த்தைகளை. திமுக கூட்டணி பொறுத்தவரை திமுக தரப்புலேருந்து அந்த குழு அமைக்கப்பட்டு பல்வேறு கட்சிகள் அப்படிங்கிறது திமுக கூட்டணியில் இடம்பெற்றக்கூடிய கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸோட முதல்கட்ட பேச்சுவார்த்தை முடிந்திருக்கிறது. இன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். எனவே இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எந்த அளவில் முடியும், யார் கூடுதல் இடம் கேட்பாங்க, காங்கிரஸ் அதிகமான இடங்கள் கேட்கிறது என்ற ஒரு பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்குது. ஏற்கனவே இருந்த இடத்துலேருந்து இவ்வளவு ஒன்றிரண்டு இடங்கள் குறைவாக கொடுத்து இன்னும் சில பேருக்கு மக்கள் நீதி மய்யத்தை சேர்ந்த திரு கமல் அவர்களுக்கோ வேறு சிலருக்கோ கொடுப்பதற்கான முயற்சிகளை திமுக மேற்கொண்டுள்ளது அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கப்படுகிறது. ஆனால் இதெல்லாம் யூகங்கள் அடிப்படையில் தான். ஏன்னா திமுக பொறுத்தளவு அதற்காக ஒரு குழு நியமித்து விரிவான ஒரு பேச்சுவார்த்தையை அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் 13ஆம் தேதின்னு சொல்கிறாங்க. 13ஆம் தேதி மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வருகின்ற பொழுது ஒரு இறுதி வடிவம் கொடுக்கப்பட்டு அறிவிக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே பிப்ரவரி 2வது வாரத்தில் இது எல்லாமே இறுதி செய்யப்படும். அதாவது எந்தெந்த இடங்கள் அப்படிங்கிறது முடிவு பண்ணுறாங்களோ இல்லையோ, எத்தனை இடங்கள் யாருக்குங்கிறது வந்து ஃபைனலைஸ் ஆயிருங்கிற ஒரு தகவல் தான் திமுக தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. எனவே இந்த மாதத்தினுடைய 2வது வாரத்திற்குள் அதிகபட்சமாக 13, 14ஆம் தேதி இதுக்குள்ள வந்து என்ன எண்ணிக்கை முடிவு செய்யப்பட்டு அதுக்கப்புறம் யாருக்கு என்னென்ன இடங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் கமல் இடம்பெறுவாரா? அவர் 2 அல்லது 3 இடம் கேட்டுட்ருக்காரு. ஒருவேளை அவர் தென் சென்னை கோவையை குறிவைக்கிறாரு. தென் சென்னை கூட தான், தென் சென்னை ஏற்கனவே இருக்கக்கூடிய தமிழச்சி அவர்கள் மீண்டும் போட்டியிட விரும்புகிறாங்க. அப்போ தென் சென்னை அவருக்கு கொடுக்கப்படுமா, இல்லை கோயம்புத்தூர் அவருக்கு திருப்பி கொடுக்கணும்னா, கோயம்புத்தூர் கொடுத்தா அங்கே வேற கூட்டணி கட்சிகள் என்ன, இந்த மாதிரியான சில யூகங்கள் அடிப்படையில் பேச்சுக்கள் நடந்து கொண்டிருப்பது உண்மை. ஆனால் இறுதியுடையும் கிடைக்கவே தான் நமக்கு தெரியும். ஆனால் இது குறித்த ஒரு சலசலப்புகள் இருந்து கொண்டே இருக்கிறது. யாருக்கு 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 அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. அதிமுக தரப்பில் திரு ஜி.கே. வாசன் போய் சந்திச்சிருக்கிறாரு. அதை தாண்டி அங்கே பெரிய அளவில் ஒரு டெவலப்மெண்ட்டு தெரியல. அவங்களும் குழுவெல்லாம் நியமிச்சிருக்கிறாங்க. அடுத்து பாமக உள்ள வருதா அப்படிங்கிறதுல, ஏன்னா அவங்க பாமக ஒரு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தை இந்த வாரம் நடத்தினாங்க. அதிகாரம் நிறுவனர் தலைவர் திரு ராமதாஸ் அவர்களுக்கு உண்டு கூட்டணி குறித்து முடிவெடுக்கன்னு சொன்னாலும் கூட இன்னும் ஒரு தெளிவான முடிவு அங்கே ஏற்படலை அப்படிங்கிறதான் இதாக இருக்குது. எனவே இந்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் தமிழ்நாட்டை பொறுத்தளவில். நிறைவாக இந்த வாரத்தில் பெரிய அளவில் பேசப்பட்ட ஒன்றாக இருப்பது ஜார்க்கண்ட் முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரன் கைது. அமலாக்கத்துறையால் அவர் கைது செய்யப்பட்டது மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டது. ஏன்னா ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு எதிராக சட்டவிரோத பணப்பரிமாற்றம், நில மோசடி இது போன்ற புகார்கள் அடிப்படையில் அமலாக்கத்துறை தொடர்ந்து பலமுறை சம்மன் அனுப்பியும் அவர் ஆஜராகலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அதற்கப்புறம் மீண்டும் அவரை ஒரு கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் அமலாக்கத்துறை தீவிரமாக ஈடுபட்டிருக்கூடிய காலகட்டத்தில் அவர் சில மணி நேரங்கள் அவர் எங்கே இருக்காருன்னே தெரியலை, தலைமறைவு என்பது போன்ற செய்திகள்லாம் வந்துச்சு. அதுக்கு பிறகு அவர் விசாரணைக்குள்ளே வர்றாரு. கிட்டத்தட்ட 6-7 மணி நேரத்துக்கு மேலாக அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணை நடக்குது. அதுக்கப்புறம் அவர் கைது செய்யப்பட்டார் என்ற அறிவிப்பு வருகிறது. இந்த அறிவிப்பு பிறகு அவர் மனைவி முதலமைச்சராக பதவியேற்க கூடும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. அதுவும் அது நடக்கலை. மாறாக அவருடைய அமைச்சரவையில் இடம்பெற்ற அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய சம்பை சோரன் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அவர் போக்குவரத்துறை அமைச்சராக அதில் இருந்தவர். எனவே இந்த கைது எந்த நேரமும் நடக்கலாம் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. ஒரு மாநிலத்துடைய முதல்வர் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. நீங்கள் ஒரு அதாவது கட்சியை சார்ந்தவர்கள் கைது அப்படிங்கிறது, நிர்வாகிகள் கைது அப்படிங்கிறத தாண்டி, அமைச்சர் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத தாண்டி, இப்போ நீங்கள் ஆம் ஆத்மி பொறுத்தல மாதிரி துணை முதல்வர் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ முதல்வரே கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த, முக்கியத்துவம் அப்படின்னு சொல்றது வந்து எந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியாக ஒரு கட்சிக்கு மாறுகிறது, அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இதனால டிஸ்டர்ப் ஆகும், ஆட்சி அதிகாரத்தில் அவர் இருக்கின்ற பொழுது அது எவ்வளவு சிக்கல்களை சந்திக்கும், அந்த அடிப்படையில் அது முக்கியத்துவம் பெறுது.
அதற்கு அடுத்ததாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய முதல்வர், ஆம் ஆத்மி முதல்வராக இருக்கக்கூடிய டெல்லி முதல்வராக இருக்கக்கூடிய கெஜ்ரிவால் அவர் அடுத்ததாக கைது செய்யப்படக்கூடும். அடுத்த முதல்வர் கைது அப்படின்னு சொன்னால் அது கெஜ்ரிவால் தான் இந்த பட்டியலில் அப்படிங்கிற ஒரு பேச்சும் தொடர்ந்து ஊடகங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறை அதே போன்று மத்திய அரசினுடைய அதிகாரத்தை செலுத்தக்கூடிய துறைகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையும் எதிர்கட்சிகளை பந்தாடி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டை இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர், இறுதி கூட்டத்தொடர் வந்து தொடங்கக்கூடிய நேரத்தில் அந்த கட்சியினுடைய கூட்டம் கூட்டினாங்கல்ல, அந்த கூட்டத்திலே எல்லா கட்சிகளும் குற்றச்சாட்டாக முன்வைத்தது. தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அது இன்றும் வரை நாங்கள் பேசிக்கொள்கிற நேரத்திலும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவங்க முன்வைத்தார்கள். அதை மெய்ப்பிக்கும் விதமாக தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. பட் அரசை பொறுத்தளவில் இது தனிப்பட்ட துறை சார்ந்த துறை தன்னுடைய வேலையை செய்கிறதுங்கிறதை அவங்க தொடர்ந்து நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே தேர்தல் சமயத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இது போன்ற சோதனைகள், கைதுகள், இது ஒவ்வொன்றுக்குமே ஒரு முக்கியத்துவம் நிச்சயமாக இருக்கும். அதுக்கு ஒரு பின்னணி நிச்சயமாக இருக்கும். அதை நாம் நிச்சயம் மறுத்துவிட முடியாது. நண்பர்களே, பல்வேறு செய்திகள் இருந்தாலும் கூட ஒரு சிலவற்றை உங்கள் பார்வைக்கு நாம் இங்கே முன்வைத்திருக்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.